எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. கன்னியா ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியா வருதுங்க. அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமா வருதுங்க. கன்னி அஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனி அமைப்புல இருக்காருங்க. பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். பொதுவா பத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. வேலை ரீதியாக தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். ரெண்டாவது ஏழாம் இடத்துல கண்டக சனி அமைப்புல சனி பகவான் இருக்கிறதும் கொஞ்சம் அது திருமண வாழ்க்கைக்கும் ஒரு இக்கண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிரும். மேரிட்டல் லைஃபை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு திருமணம் தாமதமாகிறது, சில பேருக்கு திருமணம் தள்ளி போறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கும். சரிங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நன்றாகவே இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காரணம் ராசிக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து உச்சம் பெற போகிறார். அதாவது கன்னியை பொறுத்த வரைக்கும் குரு பதினோராம் இடத்துல வந்து வலுப்பெறுகின்றது ரொம்ப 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 உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் வாழ்க்கையில. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் சற்று சுமாராகத்தான் இருக்கும். குறிப்பா பிப்ரவரி முதல் மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சவால்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அது வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல், பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள், ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான தன்மைகள் இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் பகுதியும் சரி, இரண்டாவது பகுதியும் சரி சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா நான்காம் இடமான அந்த க நான்காம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் குரு பார்த்துருவார். இரண்டாவது பகுதியில இப்ப லாபஸ்தானத்துல உச்சமாகி ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்தை பார்ப்பார் குரு. சரிங்களா? அப்ப புத்தி கூர்மை பலப்படும், அறிவு பலப்படும், ஓரளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள், ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இரண்டாவது பகுதியிலிருந்து எப்படி இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானம் வலுக்குதுங்க. சரிங்களா? அதாவது இந்த உபஜயஸ்தானத்திலே ரொம்ப உயர்ந்த ஸ்தானம் பதினோராம் இடம் தான். சரிங்களா? அந்த இடத்துல குரு பகவான் வந்து வலுப்பெறுகின்ற காரணத்தால் அவருடைய பார்வைகள் மூன்றாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் ஏழாம் இடம் ஏழாம் இடத்துடைய சனியின் மீதும் விழுது.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில ஒரு சண்டையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை அப்படின்றவங்களுக்கு இனிமே நிம்மதி கிடைக்கும். ரெண்டாவது, இரண்டாம் திருமணத்துக்கான முயற்சிகள் நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா முதல் திருமண வாழ்க்கை வந்து ஒரு பிரிவு ஏற்பட்டுடுச்சு, ஒரு முறிவு ஏற்பட்டுடுச்சு. செகண்ட் மேரேஜுக்காக நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா பொண்ணு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இப்போ வந்து மறுமணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அந்த கூட்டு தொழில வெற்றி வாய்ப்புகள் சதவீதம் சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம நண்பர்கள், எதிராளிகள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள், வேற்று மொழி வேற்று மொழி வேற்று மொழி பேசும் நபர்கள், வேற்று மதம் சார்ந்த நபர்களால் ஆதாயங்களை நீங்க மிகையாக பெற போறீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கின்ற தொழில்ல கண்டிப்பாக வருமானம், லாபம் சார்ந்த விஷயங்கள் மிகையாக கிடைக்குங்க. ஏன்னா பதினோராம் இடம் வலுக்குதுங்க. அதனால போட்ட முதலீட்டை விட ரெண்டு படி மூன்று படி லாபத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா பதினோராம் இடம் வலுக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்துல சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த ஏற்றங்கள், எதிர்பார்த்த முன்னேற்றங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய இரண்டாவது பகுதி பெற்றுக் கொடுக்கும். அதாவது மற்ற ராசிகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னா கன்னியா ராசிக்காரங்களுக்கு, அதுவும் அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ எல்லா வகையிலும் ஒரு ஏற்றங்கள், எல்லா வகையிலும் ஒரு உயர்வு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பா அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்க எங்களுக்கு. அதுதான், அதாவது நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எஃபர்ட் போட்டாலும் நமக்கு அதிர்ஷ்டன்றது கொஞ்சம் வேணுங்க அந்த இடத்துல. சரிங்களா? அதிர்ஷ்டம் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கண்டிப்பா எல்லோருடைய வாழ்க்கையிலும் தேவை. உழைச்சிக்கிட்டே இருந்தா உழைச்சிக்கிட்டு தான் இருப்போம் கடைசி வரைக்கும். ஆனா ஒரு அதிர்ஷ்டம் வரும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரிங்களா? அந்த அதிர்ஷ்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாவது போது உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு இப்போது அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. புத்திரஸ்தானம் குரு பார்வைக்குள்ள இருக்கு, புத்திரக்காரகன் உச்சம். அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் நிலுவையில் இருக்கு அப்படின்றவங்களுக்கு அது வழக்குகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான வகையில முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் ஆதாயங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள், நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தற்போது கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும். வேலை, தொழில் போன்ற ஜீவன அமைப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதாவது எல்லா வகையிலையும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியே வருவீங்க அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.